கண்ணாடி உடைந்தால் என்ன ஆபத்து ஏற்படும் கண்ணாடிங்கிறது அதை உடையிறது தான் அதனுடைய இயல்பு அது அஜாக்கிரதையாக வச்சாலோ இல்லை தவறி விழுந்தாலோ கண்ணாடி உடையும் ஆனால் இந்த கண்ணாடி வந்து உடைஞ்சிச்சின்னா ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது ஐயோ அபசகனம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அந்த முக்கியமாக அதை பொண்ணு பார்க்க போகிறது இதெல்லாம் நிறுத்திடுறாங்க அது மாதிரியும் ஒன்று நடந்தே இருக்குது அதாவது முக்கிய பொண் போது உடஞ்சிச்சின்னா அதை உடனே அந்த நல்ல வரணையே வந்து தவிர்த்துட்டாங்க அதனால் பாதிக்கப்பட போகிறது அந்த பொண்ணு தான் அதனாலே என்ன இதெல்லாம் வந்து ஒரு சகல தடையே இல்லை ஏன்னா கண்ணாடி நம்ம ஜாக்கிரதையாக வைக்கக்கூடாது உடஞ்சா கையில் குத்திடும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த காலத்தில் சொல்லி வச்சது எதிர்பாராமல் உடஞ்சிச்சின்னா இப்போ வந்து வீடு கடன் வாங்கி கட்டி வீடு கட்டுறோம் கண்ணாடி உடஞ்சிச்சுன்னா உடனே வீட்டை யாருக்காவது கொடுத்துருவோமா நம்ம அந்த வீட்டில் தானே இருப்போம் ஏதோ ஒரு சாங்கியம் பண்ணிவிட்டு அப்படி மனசு அமைதி இல்லைனா ஏதோ பிள்ளையாருக்கு போய் வழக்கு போட்டுவிட்டு இல்லை அவங்கவுங்க மதப்படி அது செஞ்சுட்டு அந்த நல்ல காரியத்தை செய்யணும் அது மாதிரி நல்ல வரணெல்லாம் இதனால் மிஸ் பண்ணக்கூடாது இது வந்து பெரிய சகுனத்தை